நான் எக்ஸசைஸ் பண்ண உனக்கே மணி இருக்குது.
பூசாரி மணி அடிச்சா பொம்பளைங்களுக்கு சாமி வர்றது இல்லையா? ஏழை விவசாயிங்க ஏர் பிடிச்சா பண்ணையாருக்கு தொந்தி வர்றது இல்லையா? தொழிலாளிங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா முதலாளிங்க பென்ஸ் கார்ல போறது இல்லையா? யாரோ ஓட்டு போட்டா யாரோ சொத்து சுகம் வாங்குறது இல்லையா? அது மாதிரி தான்ப்பா இதுவும்.
என்ன கம்யூனிசமா?
கம்யூனிசம் தான், கம்யூனிசம் தான்டா. இதை தாண்டா பல பேர் மேடை ஏறி அடுக்கு மொழியில பேசுறாங்க. சில பேர் டெல்லிக்கு ஏரோபிளேன்ல போய் ஜனநாயக சோசலிசம்னு பேசுறாங்க. எல்லா சினிமா ஹீரோக்களும் நெஞ்ச தட்டி கைய தூக்கி பாடுறானுங்க. இதுல என்ன ஒரு உண்மைன்னா இவனுக்கு யாருமே ஏழைங்க இல்ல. டேய் பாத்துறா கண்ணுல பற்ற போதே.
டைம் என்ன ஆகுது?
எட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். டேய் பாத்துறா கண்ணுல பற்ற போதே.
ஜல்லியில கொண்டு வந்திருப்பாங்களா?
வந்திருக்கும்பா. டேய் சொன்னா கேளுடா.
அப்ப புறப்பட வேண்டியதுதானே?
கண்ணுல படுறதுக்கு முன்னா ஐயா. டேய் நாயா ஏன்டா கண்ணுல குத்துன?
நீ என்ன புச்சா? சைக்கிள் ஓட்ட கத்துக்கிறது இருந்தா கீழே விழத்தான் செய்யும். மூஞ்சி வாயில ரத்தம் வரும். அப்பால எப்படி கத்துக்கிறது?
அட நாயே, அதெல்லாம் கத்துக்கிறவனுக்கு வரண்டா. வேடிக்கை பாக்குற எனக்கு ஏன்டா வருது? பாருப்பா கண்ணையும் குத்தி போட்டு நக்கல் பண்றான். கொண்டு போய் மிதிப்பா.
முருகா
ஐயோ ஏடா புண்ணார வேண்டாம் மண்ணார வேண்டான்ட்டு போடா.
சும்மா இருந்த புண்ணு ஆர்வனாமா? சார் ஏய் கமீன்.
என்ன டேய் இதெல்லாம் வெளியில இருந்துட்டு உள்ள வரும்போது கேட்க வேண்டிய கேள்விய உள்ள வந்துட்டு கேக்குறியா நீ? யார் நீ?
நேக்கு உடம்புல காயம் தழும்பெல்லாம் வேணும்.
டேய் எட்டி போ. இதோ பைத்தியக்கார உள்ள வந்து கடிச்சு வச்சிருவோம் போட்டு இருக்கு.
அதெல்லாம் இருந்தாதான் ஆம்பளையாமா என்னை கட்டிக்கு போறவ சொன்னான்.
அதுக்கேண்டா இங்க வந்த? ஏதாவது செவத்தை தாண்டி சொம்ப திருடிட்டு போனீங்கன்னா உடம்புல வேணுங்கிற அளவுக்கு காயம் தழும்பெல்லாம் கிடைக்குமே.
அது மட்டும் இல்ல, நான் தண்டால் பஸ்லாம் எடுக்கணுமாமா, கம்பு கூட சுத்தணுமாமா.
என்ன அந்த பொண்ணு சர்க்கஸ் கம்பெனில வேலை செய்யறாளா? டேய்
ஐ, உங்களுக்கு ஒரு கண்ணு நொல்லையா?
லொல்லு பேசாதடா. கட்டுறா கண்ணாடிய பாக்கெட்ல வைடா. புறா தமிழ்ஷ ஒர்க் பண்ணு.
ஈஸியா இருக்கிறது வெயிட்டே இல்ல.
வாங்கினா தாண்டா வெயிட்டே தெரியும். கண்ணாடியை கட்டினா உனக்கு ரெண்டு கண்ணுமே தெரியாதா? இதுல சேட்டை
யோ, உனக்கு அறிவு இருக்காயா?
யாருக்கு தெரியும்?
ஏன் என் மேல தண்ணி ஊத்துன?
ரோடு ரோலருக்கு உனக்கு வித்தியாசமே தெரியலமா. மேல ஊத்திட்டேன். அடேங்க அப்பா, எந்த கடையிலே நீ அரிசி வாங்குன? அம்மா, ஏண்டா சிரிக்கிறீங்க? எனக்கு ரெண்டு கண்ணு தெரியாம இருக்கிறது எவ்வளவு ஜாலியா இருக்கு தெரியுமா? நாட்டுல நடக்கிற கன்றாவி கட்ட விட்டெல்லாம் பார்க்க வேண்டியது இல்லையே.
எனக்கு என்னமோ குருடனா இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு எடிசன். நான் தெரியாம தான் கேட்கிறேன். ஆக்ராவில் இருக்கிற தாஜ்மஹாலை விலைக்கு வாங்கி அதுக்குள்ள குடியிருக்கும் போது கண்ணு போனா ஃபீல் பண்ணலாம். இல்ல ஊட்டியில தௌசண்ட் ஏக்கர் எஸ்டேட் இருந்து அதை பார்க்க முடியாம கண்ணு போனா ஃபீல் பண்ணலாம். இல்ல வாழ்க்கையில ஒரு மீனா மாதிரியோ ரோஜா மாதிரியோ உலக அழகி ஐஸ்வர்யா மாதிரியோ ஒருத்தி பொண்டாட்டியா இருந்து அப்ப கண்ணு போனா இவங்களை எல்லாம் பார்க்க முடியாம போச்சேன்னு ஃபீல் பண்ணலாம். That is reason. ஏண்டா டேய், இந்த ஒன்றையனா குடிசையில குடியிருந்துட்டு இவனுங்கெல்லாம் பொண்டாட்டியா இருக்கும் போது இந்த கண்ணு இருந்தா என்ன போனா என்ன? எடிசன், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா ஐயா? மகஜர் கொடுக்க வந்த இடத்துல அதுவும் மந்திரி வீட்டுல பீடி எடுத்து வாயில வைக்கிறிய, எடியா பீடிய.
ஏய், தம்மடி கூட நீங்கன்னு போர்டு போட்டிருக்கா. என் கை என் வாய் என் காசு, நான் அப்படித்தான் அடிப்பேன்.
இந்த லொல்லெல்லாம் பேசாத, நமக்கு காரியம் ஆகணும். மழையாலும் புயலாலும் பாதிக்கப்படாத மாதிரி நம்ம சேரி ஜனங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும்னு மந்திரி கிட்ட மகஜர் கொடுக்க வந்திருக்கோம். ரொம்ப அடக்க ஒடுக்கமா நடந்துக்கணும், அதை மறந்துடாத.
நான் மறந்துடலையா? மந்திரிக்கு தான் மறந்துடுறாங்க. இது எத்தனாவது மகஜர் தெரியுமா? பதினேழாவது மகஜர்.
நெக்ஸ்ட்.
கூப்பிடுறாங்க. அடக்கம் அடக்கம் அடக்கம்.
மந்திரியை பார்த்து மகஜர் கொடுக்கணும் சார்.
என்கிட்ட கொடுத்துட்டு போங்க.
ஓட்டு மந்திரிக்கு தானே போட்டான்.
எடிசன் பேசி கெடுத்துறாத,
அதுக்காக ஒவ்வொருத்தரையும் மந்திரி தனித்தனியா பார்க்க முடியுமா என்ன?
ஓட்டு கேட்கும்போது தனித்தனியா காலில் விழுந்தானே ஓட்டு கேட்டீங்க.
எடிசன் பேசி கெடுத்துறாத அண்ணா.
இது ரொம்ப பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்குது.
யோ கம்முன்றியா, அவனுக்கு ஊழ குசும்பு கொஞ்சம் ஜாஸ்திங்கண்ணா. நீங்க மந்திரி கிட்ட சொல்லி எங்க ஏழை ஜனங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருங்கண்ணா. அண்ணா நீங்க சொன்னா நடக்குங்கண்ணா, நான் வரணுங்கண்ணா. யோ வாயா அண்ணா, நான் வரணுங்கண்ணா.
எக்ஸ்கியூஸ் மீ, ஆக்சுவலா என்ன இது?
செத்து போன மானோட கொம்பு சாமி இது. மணி வராப்ல ஏதாவது எக்ஸசைஸ் பண்ற மாதிரி நடி சாமி.
ராம் ராம் ஹரே ராம்.
டேய் நிறுத்துறா. என்னடா அது?
பஸ்கிங் அண்ணா.
என்ன பஸ்க்கு மார்கழி மாசம் பஜனை கோஷ்டில சப்ளா கட்டை அடிக்கிற மாதிரி அடிக்கிற?
அப்படி சொல்லப்பட
பின்ன சப்ளா கட்டையை பலா கட்டைன்னு சொல்லுவாங்களா?
ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க குரு, நான் சிஷ்யன். நீங்க ஒரு தடவை எப்படின்னு சொல்லி பண்ணேன்னா அப்படியே புடிச்சுட்டு பண்ணிடுவேன்.
ஆ, பொழைக்கிற புள்ள தொழில் கத்துக்கிற முறை. டேய் போட, மரியாதை தெரியாத பையன். நேத்துக்கு வந்த பையன் எவ்வளவு மரியாதை நடந்துக்கிறான் பாரு. டேய் பஸ்கிங்கிறது குதிங்கால்ல படுற அளவுக்கு உட்கார்ந்து எந்திரிக்கணும்.
சொல்லுங்கண்ணா. சரி,
அண்ணன் என்ன பாரு, நான் செய்யறேன் அது மாதிரி செய். என்ன பாரு, கால ரெண்டையும் நல்லா விரிச்சு வச்சுக்கிட்டு இப்படி கையை ரெண்டையும் மேல தூக்கிற, நச்சுக்கிட்டீன்னு உட்கார்ற.
ஆ சரிங்க, சொல்லுங்க. ஆ
ஐயோ அம்மா! ஆ ஆ ஆ ஆ ஆ டேய் யாரா இது?
இவன் தான் மான்கொம்பு கீழே போட்டான்.
அடே டேய் நில்லுடா, டேய் நில்லுடா.
நேக்கு இதெல்லாம் கத்துக்கணும்னு ஆசையா இருக்கு. கம்பு சுத்துறது கஷ்டமா?
அது அது கம்பு சுத்தலாங்க, அது ஒன்றும் கஷ்டம் இல்லை, நான் கொடுக்குறேன். அவ்வளவுதான்.
ஐயோ, ஆ, ஆ, சின்ன வயசுல நான் ஸ்கூல்ல எழுதுறச்ச டீச்சர் என் கையை பிடிச்சு சொல்லி கொடுத்தா. வீட்டுல கோலம் போடுறச்ச அம்மா என் கையை பிடிச்சு கத்து கொடுத்தா. அதே மாதிரி தான் நீங்களும். உங்களுக்கு ஒண்ணும் மனசுல விகல்பம் இல்லையே?
ஆ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
ஹை, விடாம பாரு ரீலு.
அவன் அவனை கிடக்குறாங்க. அது பின்னாடி இருந்து இப்படி கொஞ்சம் திரும்புங்க.
ஆ.
ஐயோ அண்ணே,
என்னடா
ஆம்பளைங்களுக்கெல்லாம் கம்பு சுத்த எடிசன் எப்படி சொல்லி தருவாப்ல?
ஏண்டா கம்புகத்துக்கு வந்து எத்தனை நாள் ஆகுது?
ரெண்டு மாசம்.
ஆறு மாசம் வரைக்கும் கம்பு கையில் தொடக்கூடாது. தண்டால் பசிக்குதா சொன்னா இல்லையா? சொன்னா இல்லையாடா? குடிடா போடா தண்டால். ஐயோ அம்மா. இப்படி தாப்பா ஆம்பளைங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுப்பான்.
ஆ, ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான். அவங்களையும் தண்டால் போட சொல்லுங்க.
தண்டால் போட்டுருங்க.
ஆஹா, நம்ம ஜிம்மு புண்ணிய பூமி ஆகிடுச்சுப்பா. டேய், நீ தண்டால் போட்டு குப்புற விழுந்துன எடிசன் என்ன பண்ணா?
அடி வவுத்துல கைய குத்தி ஹெல்ப் பண்ணாருப்பா.
எடிசன் அடி வயித்துல கைய கொடு.
ஆமா, ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான்.
முதல்ல கைய தொட்டான், அப்புறம் அடி வயித்துக்குள்ள கைய விட்டான், அப்புறம் ஏதோ டக்கால்ட்டி பண்ணி நெஞ்ச தொட்டான். இனிமே ஜிம்மு ஜிம்கானா தாண்டா.
அப்பா, பொண்ணுக்கு
அப்படி போய் ஓரமா அடிச்சு விடுறா.
டேய் நிறுத்துடா.
அத பாதியில் நிறுத்த முடியாதுங்க, ஃபுல்லா போனதுக்கு அப்புறம் தான் நிக்க.
டேய், வீட்டுக்குள்ள வந்து அசிங்கம் பண்ணது இல்லாம கிண்டல?
கிண்டல் இல்லம்மா, எங்களை பார்த்தா தான் உங்களுக்கு கிண்டலா தெரியுது. வருஷா வருஷம் மழையும் வருது, வருஷா வருஷம் புயலும் அடிக்குது, வருஷா வருஷம் குடிசையும் பாதிக்குது, வருஷா வருஷம் ஹெலிகாப்டர் சோத்து பொட்டலமும் போடுறீங்க, வருஷா வருஷம் மழை தண்ணியில மந்திரிக வேட்டியை மடிச்சு கட்டிட்டு ஜனங்களை பார்த்து துக்கம் விசாரிச்சாருன்னு கொட்டை இடத்துல வருது. இதுக்கு முடிவு சரி. இதையெல்லாம் விசாரிக்க உங்களுக்கு ஏது நேரம்? எந்த பணக்காரனை எந்த கோடீஸ்வரனை எங்க பார்க்கலாம், அவங்க கிட்ட எப்படி பொட்டு பொட்டியா வாங்கலாம், அதை எங்க கொண்டு போய் வைக்கிறான்னு யோசிக்கிறது தானே உங்க வேலை. நான் தெரியாம தான் கேட்கிறேன், ஒவ்வொரு கட்சிக்கு தலைமை ஆபீஸ் எவ்வளவு பெருசா இருக்கு, எங்களுக்கு என்ன இருக்கு? ஆனா மந்திரிகள் சம்பளத்தை கொஞ்சம் அதிகமா வாங்கி தொலைங்கன்னா கேட்கவும் மாட்டேங்கிறாங்க. இந்த லஞ்சம் வாங்குற மந்திரிகளை பிஞ்சு போற செருப்பால் அடிச்சா கூட தப்பு இல்ல.
டேய், மந்திரிங்களே திட்டுறிய?
ஐயோ ஐயோ, நீங்க போங்கங்க, தப்பா புரிஞ்சிட்டீங்க. நான் மந்திரிகளை சொல்லலீங்க, லஞ்சம் வாங்குற மந்திரிகளை சொல்றேன். லஞ்சம்ங்கிறது என்னங்க? அதுவும் ஒரு வகையான திருட்டு தானே. ஏங்க, உங்க வீட்டுல ஒருத்தன் பூந்து பாத்திர பண்டங்களை எல்லாம் தூக்கிட்டு ஓடினா நீங்க என்ன பண்ணுவீங்க? பின்னாடியே தோர தோறந்து தோரத்துட்டு போய் சாத்து சாத்து சாத்துவீங்கல்ல, அதே மாதிரி தாங்க இதுவும்.
நீ வன்முறையை தூண்டி விடுற மாதிரி பேசுற. அப்படியே லஞ்சம் வாங்கினாலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிங்க கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணோம்.
அவனும் லஞ்சம் வாங்குறவனாக இருந்தா இருந்தால் இருந்தால் ஐயா ஐயா இருந்தால், அப்படி அவனும் லஞ்சம் வாங்குறவனாக இருந்தால் அவனுக்கும் பிஞ்சு போன செருப்படிதான்.
அதுக்காக சட்டத்தை நீங்களே கையில எடுத்துக்கிட்டா அப்புறம் போலீஸ் எதுக்கே இருக்கு?
அது ஸ்டேஷன்ல கற்பழிக்கிறதுக்குங்கண்ணா. பேப்பர்ல போட்டு இருந்துச்சுங்கன்னா நாங்க எல்லாம் பார்த்தோம்ங்கண்ணா.
ஆ ஓய், புயல் அடிச்சது சேரி அழிஞ்சதுன்னு கண்டபடி எல்லாம் பேசாத. உங்க சேரி அழிஞ்சதுக்கு நாங்களா காரணம்? அது இயற்கையின் சீற்றம், ஈசனின் திருவிளையாடல்.
ஆடுறா சக்கே நானா. இயற்கை ஏமா உங்க வீட்டுல மட்டும் சீர மாட்டேங்குது, ஈசன் ஏமா உங்க வீட்டுல மட்டும் திருவிளையாடல் நடத்த மாட்டேங்கிறான்? ஏன்னா நீங்க விவரமானவங்க, நாங்க இழிச்ச வாயங்க, எதுவும் பேச தெரியாத கேனையனுங்க.
ஷோ, பிச்சைக்காரங்க வீட்டுக்குள்ள வந்து பிச்சை எடுத்ததா சரித்திரமே கிடையாது. என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? ஆ, பிளாட்ஃபார்ம்ல கூட படுக்க முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்கடா, பொறுக்கிங்களா.
எடிசன் இனி மரியாதை தேவையில்லை, லுங்கிய தூக்கிக்குமா. அந்த கோடு போட்டு பீடி எடு, பத்த வைய, ஊதுப்பா மூஞ்சில.
தோல்விதான், காதால தோல்விதான். வேற என்ன செய்ய சொல்ற? வேற வைக்கல வச்சு வாதாடலாம்னா அதே நீ கேட்க மாட்டேங்கிற. நானா வாதாடிக்கிறேன்னு சொன்னா அதே நீ கேட்க மாட்டேங்கிறீங்க. சரி, ஒரு அளவு வேண்டாம், தூக்கல தூக்கி செத்தாவ தொலைறான்னு சொன்னா அதையும் கேட்க மாட்டேன்னு சொல்றீங்க. இவங்க அப்பா ஓட்ட கண்டிஷனுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு அவர்கிட்ட போய் பல்லளிச்சு கையை கட்டி நின்று காரியத்தை சாதிச்சுக்கிட்டு காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இவர் இழுத்துட்டு போய் தாலியை கட்டேன்னு வச்சுக்கா. இவங்க அப்பா சொன்னாரு பாரு, உண்ட வீட்டுக்கு ரண்டகம்னு. அதுக்கு உண்மையான உதாரணம் நான் தான்.
உண்ட வீட்டுக்கு ரண்டகம்னா என்ன?
உதவி செஞ்சவங்களுக்கே கெடுதல் பண்றது.
அதுக்கு கரெக்டான உதாரணம் என்ன? ஆ, அன்னைக்கு ஹோட்டல்ல ரவுடிங்க கிட்ட இருந்து எங்க அம்மாவையும் என்னையும் காப்பாத்தி உதவி செஞ்சார் இல்லையா? அதையெல்லாம் நாங்க மறந்துட்டு, இவரையும் நான் மறந்துட்டு கல்யாணம் பண்ணிக்காம ஏமாத்தினா அதுக்கு பேருதான் உண்ட வீட்டுக்கு ரண்டகம்ங்கிறது.
சுருக்கமாக சொல்ல போனால் துரோகம். ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு கப்புன்னு கழட்டி விட்ட மாதிரி.
சூப்பர்.
அட பாவி, மல்லிகை பூ மாதிரி இருக்குடா கை, இத போய் கழட்டி விடுறேன்னு சொல்றியே. இன்டர்நேஷனல் லெவல்ல நீ ஒரு இடிச்சு வாயண்டா.
யோ, அவதான் அர்த்தமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கானா, நீ கூட சேர்ந்து லவ் சொல்றியா? மனுஷனை லவ் பண்ணலாம், பணத்தை லவ் பண்ண முடியாது. நான் பணமா இல்ல மனுஷனாங்கிறது என்ன முடிவாகல.
எங்க அப்பா கிட்ட பணம் வந்தாலும் மனுஷன் ஆயிடும்.
பாத்துப்பா, இவங்க அப்புறம் சுடுகாட்டு பக்கம் அனுப்பவே கூடாது. குழியில இருக்கிற பணத்தை எல்லாம் தோண்டி ஊருக்குள்ள கூட்டி வந்துருவான்.
சாஸ்திரியார் வந்துட்டாரு.
சாஸ்திரியாரு பிச்சிருவாரு.
அப்பா, கோர்ட்லயே கேஸுக்கான எல்லா எவிடன்ஸும் கொடுத்துருக்கா, சாட்சியும் கொண்டு வந்து நிறுத்திருக்கா. அதை மட்டும் பேசுங்க, வழக்கம் போல கண்டதை பேசி கெடுத்துறாதீங்க.
சத்தியம் பண்ணிட்டியா?
எல்லாம் பண்ணிட்டுங்க சார்.
அப்புறம் என்ன, ஆரம்பிச்சிரு போய்.
என் பேர் ராமசாமி. நான் தான் மந்திரி அம்சவல்லி வீட்டோட செக்யூரிட்டி. வழக்கமா மந்திரி அம்மா படுத்துக்கு அப்புறம் எல்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்க என்னை தவிர்த்து. நான் பக்கத்து தெருவில் இருக்கிற கடையில போய் டீ குடிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடணும். ஆனா அன்னைக்குன்னு பாருங்க சாமி, அங்க கெட்ட நேரம் பழைய தோஸ்தோ அங்க இருந்தானு. அவன் தனி போடலாம் நானு. அப்புறம் சரின்ட்டு ஆரம்பிச்சோங்க சாமி. அது இருக்க இருக்க தண்ணி எங்களை போட்டுருச்சுங்க சாமி. அதுல நேரம் போனதே தெரியலைங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு திரும்பி வந்து பார்த்தா வீடெல்லாம் தரமட்டமாய் கிடக்குது. மப்பிள என்ன ஏதுன்னு யோசனை பண்றதுக்குள்ள போலீஸ் வந்துருச்சுங்க. அப்புறம் தான் என்ன ஏதுன்னு எல்லாமே உங்களுக்கே தெரியுமா சாமி.
போதும் போ. கணம் கோட்டார் அவர்களே, குற்றவாளி கூண்டுல நின்னுட்டு இருக்கானே அம்பி எடிசன், அவனுக்கும் இறந்து போன மந்திரி அம்சவல்லிக்கு தகராறு இருந்ததா ஒத்துண்டுட்டான். அதனால மந்திரியோட ஆட்கள் இவ வர்ற குடிசை பகுதிக்கு நெருப்பு வச்சுட்டான். கோபம் வந்த எடிசன் ரோடு ரோட்ல ஓட்டிட்டு போய் மந்திரியோட வீட்டை இடிச்சு தரமட்டமாக்குனதையும் ஒத்துண்டுட்டான். ஆனா பாருங்க, இதையெல்லாம் ஒத்துண்டுட்ட அம்பி எடிசன் ரோடு ரோலரை ஏத்தி மந்திரியை கொலை பண்ணதை மட்டும் ஒத்துக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறான். படாது, அடம் பிடிக்கப்படாது. இது எப்படி இருக்கிறதுன்னா, பந்தியில இலைய போட்டதையும் அந்த இலையில சாதத்தை போட்டதையும் அந்த சாதத்துல சாம்பார் விட்டதையும் அதை நன்னா உரண்டு பிடிச்சு வாய்க்கிட்டு எடுத்துட்டு போனதையும் ஒத்துண்டுட்ட ஒருத்தன் அந்த சாதத்தை சாப்பிட்டதை மட்டும் ஒத்துக்காத மாதிரி இருக்கிறது. செத்து போன பொம்பனாட்டி ரத்தத்துல தூக்க மாத்திரையோ மது போன்ற போதை வஸ்துகளோ கிடையாது. இதை நான் சொல்ல, பிரேத பரிசோதனை பண்ண டாக்டர் சர்டிபிகேட் சொல்றது. அப்படி ஏதாவது இருந்திருந்தாலாவது வீட்டை இடிக்க போனா கீழே கிடந்த பெண் மந்திரி மேல தெரியாதனமா ஏத்திட்டேன்னு சொல்லலாம். No no chance. இவாள மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் விடுதலை கிடைச்சா போலீஸ்காரன் போடுற காக்கி சட்டைக்கும் நம்ம கோர்ட்ல போடுற இந்த கருப்பு அங்கிக்கும் லோகத்துல மரியாதையே இல்லாம போயிடும். அதனால குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் எடிசனுக்கு அதிகபட்ச தண்டனையான தூக்கு தண்டனையை வழங்கும்படி கணம் கோட்டார் அவர்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Yes mister Sastriar.
No question.
இது ஆத்துல இருந்தே சொல்லிருக்கலாம்.
The case is adjourned.
டேய் மண்டையா நில்றா.
ஐயோ, அன்னைக்கு பிச்சாரே.
எங்கடா பிச்சாரு? இன்னைக்கு ஏன்டா பிக்கல?
தெரியலையே.
போடா போய் பிக்க சொல்றா. கால் எடுத்து நீ மூச்சு கட்டி ஆட்டி பாடுவா ராஸ்கல். இனிமே உன்னை கோர்ட் பக்கமே பார்க்க கூடாது. ஓடு நாயே. ஐயர் பேச்சுல எல்லாம் கில்லேடுதான், ஆனா லொள்ளு தாங்க முடியலப்பா.